ஹாய் காய்ஸ், உங்கள் நண்பன் V P S. My life one of the பார்ட்டில் இது செவன்த் வீடியோ. நான் ரீசெண்டாக அதிகமாக பார்த்த வீடியோ வந்து பாலா, விஜய் டிவி பாலா வந்து எவ்வளோ உதவி பண்ணுறாரு. அதை பார்க்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. பாலா அண்டு ராகவா லாரன்ஸ் அந்த அண்ணா ரெண்டு பேருக்குமே ஒரு நன்றி. இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணி நான் யாரையும் எவ்வளோ பார்த்ததில்ல. இவ்வளோ பேர் பண்ணுறாங்க, பட் ஆக்டர்ஸ் பட் பட் இவங்களோட இதில் யாரும் அவ்வளோ பண்ணதில்லைன்னு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சால் அவங்க நேம்லாம் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க இப்போது ஒரு அந்த பாலா வந்து பேசுன இந்த வீடியோ ரொம்ப வைரலாக போயிட்டுருக்கு. உங்களுக்கு அந்த வீடியோவை லாஸ்ட்டாக போடுறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்ட்டு ம மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.